ஏன்னா பையா படம் அப்போ எனக்கு கை உடஞ்சி இது வச்சுருந்தாங்க, பிளேட் வச்சுருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த டைமில் தியேட்டரில் போய் யுவன் சங்கர் ராஜா நா. முத்துக்குமாருக்கு அப்போ வந்து சவுண்டே வந்து யுவன் சங்கர் ராஜாக்கு இருக்கும், நா.
விசில் அடிச்சு. ம்.
முத்துக்குமார் பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ஒரு ஞாபகம் தான். ஸோ அந்த அந்த பாட்டில் எல்லா பாட்டு துளி துளியாக இருக்கட்டும்.
துளி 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 மழையாய் வந்தாளே.
ஓகே, லைஃபுங்கிறது இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம், நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி இதுதான் எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரியலைசேஷன்.
ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது.
எதுவுமே இல்லை, வேறு இல்லை, விதை இல்லை, மழை இல்லை, எதுவுமே இல்லாமல் இப்போ எப்படி இவன் தோட்டம் இந்த பூ பூக்குதுன்னா அது லவ்வால் இவனுக்கு நடக்குது.
ம். ம். ம்.
அண்ட் யாருன்னே தெரியாத ஒரு கனெக்ஷன் அவனுக்கு வந்து அதுதான். ஸோ அந்த லைன்ஸ் தான் எழுதுவேன்.
ம். லவ் டசன்ட் நீட் லாங்குவேஜ்ல. அதுவும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க.
லாங்குவேஜே கிடையாது. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி மட்டும் போதுமே அப்படின்னு.
ம். இன்று இந்த நொடி போதுமே.
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை,
எப்பிக்.
ஸ்பெஷல். ம்.
அந்த ஒரு டைம் அவ கூட இருக்கிற டைம் மட்டும் போதும் அப்படிங்கிறது தான்.
ம்.
ஸோ கண்டிப்பாக அதுதான் கவிதையாக எழுதுவேன்.
இன்று இந்த நொடி போதுமே.
கண்டிப்பிலும் தண்டிப்பிலும் கொதிப்பதும் உன்முகம், காய்ச்சல் வந்து படுக்கையில் துடிப்பதும் உன்முகம் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதுதானே என்னோட அப்பாவோட கனெக்ட் ஆகிற லைன்ஸ் அதுதான்.
ம். ம்.
கண்டிக்க மாட்டாருன்னு வச்சுக்கலாம், பட் இருந்தாலும் ஒரு ஒரு அப்படியே அங்கே போகாத அது பண்ணாத அப்படின்னு இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு காய்ச்சல் வந்து படுக்கும்போது அவங்க கொடுக்குற லவ் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது.
ம். நான் லொக்கேஷன் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி ஹரி சார் கூப்பிட்டு போவார்.
ம்.
ஸோ அங்கே லொக்கேஷன் பார்க்க வரப்ப என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையுமே. ஸோ அங்கே வந்து நெல்லையப்பர் சாமி இருப்பாங்க,
ஆ.
கூடவே வந்து பெண் தெய்வமும் இருப்பாங்க. ஸோ அவங்களையுமே பாட்டில் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஸோ அது இல்லாமல் ஊருக்கு வெளியில இருக்கிற
ஸோ லிரிசிஸ்ட் வந்து என்ன பிரச்சனைனா, மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போது ஒரு மியூசிஷியனாக இருக்கீங்க, you need an instrument. Music டேரக்டராக இருக்கீங்க, ஒரு செட்டப் வேணும். கேமராமேனாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ ஒன்று வேணும்.
எக்யூப்மெண்ட் வேணும், அந்த கேமரா,
லிரிசிஸ்ட்டுக்கு ஒரு பென் பேப்பர் கூட தேவையில்லை.
ஃபோன்.
படுத்துட்டு விட்டத்தை பார்க்காத வாலி சொல்லியிருப்பாரு, படுத்துட்டு விட்டத்தை பார்த்து இப்படியே காலாட்டுறது தான் வேலையா.
ம்.
ஸோ எதுவும் பெருசாக எஃபர்ட் இல்லை, இவனுக்கு எதுக்கு இப்போ உடனே காசுங்கிற மாதிரி இருக்கும்.
ம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Tamilanda Ramesh. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு பாட்காஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்கிறது பாடலாசிரியர் ஆஷிக் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களுக்கு எங்க இருந்து na. முத்துக்குமார் வந்து பிடிக்க ஆரம்பிச்சது? எங்க இருந்து அவருடைய ரசனையை ஃபாலோ பண்ணீங்க?
na. முத்துக்குமார் வந்து இந்த யூத் செலிப்ரேட் பண்ணுற டைம் தான். அந்த நான் ஒரு tirunelveli alvada அதெல்லாம் வந்து லிரிக்கலாக வந்து எடுத்து பார்க்கும்போது
ம். ம்.
tirunelveli alvada Trichy மலை கோட்டைடா,
எப்படி இவ்வளோ ஒரு ஊரை இவ்வளோ ஊரை எப்படி வச்சு ஒரு சாங் எழுத முடியும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்டு.
ம்.
உருட்டு கட்ட சத்தம் கேட்டா சாமிடா.
ஆனால் ரொம்ப டீப்பாக நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கனெக்ட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறேன் அந்த சாங், கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் இளைப்பாற மரங்கள் இல்லை அப்படின்னு.
பேசுகிறேன். ம். ம்.
கடல் தாண்டும் இலைப்பாற மரங்கள்
அந்த இளைப்பாறல் வார்த்தை அகெயின் அவர் தரமணிலே அந்த ஒரு சாங்ல யூஸ் பண்ணியிருப்பாரு.
இளைப்பாறல் முடிந்ததும் போதும் போ என்கிறாய்.
ஸோ எப்படி இந்த வார்த்தை எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னு ஒரு வியப்பில் தான் ஃபர்ஸ்ட் எனக்கு நா. முத்துக்குமார் யாருன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த காலேஜ் லவ், நம்ம எல்லா சுச்சுவேஷன்லையுமே நான் கடைசியில் பார்க்கும்போது யுவன் நா. முத்துக்குமார், யுவன் நா. முத்துக்குமார் அவங்களோட சாங்ஸ் தான் மேக்ஸிமம் கேட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இல்லையா, நம்ம போயட்ரி பற்றி பேசும்போது,
உனக்காக நானும் கடல் தாண்டி போவேன்,
இப்படியும் எழுதலாம், இவ்வளோ அழகாக எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் கொடுத்தது அங்கே.
மலை மேல் ஒரு கடல் வேண்டுமா மழை கொண்டு செய்வேன்.
நா. முத்துக்குமாருடைய இந்த ஒரு பாடல் வந்து என்னுடைய வாழ்க்கையோடைய பெர்ஸ்பெக்டிவே மாத்துச்சுன்னா எந்த பாட்டு சொல்வீங்க?
ரொம்ப ஈஸி. அது வந்து ஒரு நாள் தான், எல்லாருக்குமே மேக்ஸிமம் ஒரு நாளில் தான் இருக்கும்.
ம்.
பட் எனக்கு ஏன் ஒரு நாளில் அப்படின்னா, எனக்கு ஃபிலாசபிங்கிறது வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
கடவுள் என்ன, எப்படி உலகம் எப்படி உயிர் வந்துச்சு அப்படிங்கிறது.
ம்.
ஸோ லவ்ங்கிறது நமக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் இல்லையா. லவ்னா நான் லவ் பண்ணுற பொண்ணு எனக்காக தான் இருக்கணும், நான் சொல்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், யாரும் அவளை பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்.
ம். ம்.
அந்த ஒரு சாதாரண ஒரு காலேஜ் மைண்ட் செட்டில் தான் நானும் இருந்தேன்.
ம்.
அப்போ இந்த பாட்டு ஒரு நாள் இல்லை வந்து, அது எனக்கு இது உனக்கு இதயங்கள் போடும் தனி கணக்கு, அவள் எனக்கு இவள் உனக்கு உடல்களும் போடும் புதிர் கணக்கு, உனக்கும் இல்லை இது எனக்கும் இல்லை படைத்தவனே எடுத்துக்கொள்வான் அப்படின்னு என் பிரெயினில் வந்து ஒருத்தர் அழகாக வந்து ஒரு ஃபிலாசபியை மாற்றிக்கோடா, லைஃப்பை மாற்றிக்கோ, பெர்ஸ்பெக்டிவை மாற்றிக்கோ, இவ உனக்குன்னு நீ வந்து இருக்க முடியாது, அவளும் உன்ன மாதிரி ஒரு உயிர் தான், நீயும் ஒரு உயிர் தான்.
ம். ம். உனக்கு இது எனக்கும் இல்லை. ம். ம். ம்.
அந்த அந்த பாயிண்ட் தான், அந்த இதுதான் பெர்ஸ்பெக்டிவை மாற்றுறது.
ஒரு நாளில் பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்.
ஃபர்ஸ்ட் சரணம் அதில் இன்னும் கேட்டிருந்தா இன்னொரு 4-5 சரணம் அவர் எழுதியிருக்கலாம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் சரணம் சர்வைவல் பற்றி இருக்கும், போர்க்களத்தில் பிறந்து விட்டோம் அப்படிங்கிறது இருக்கும்.
ம். ம்.
செகண்ட் சரணம் வந்து டிசையர் பற்றி இருக்கும், ஆசைகள், என்னென்ன ஆசை இருக்கு, ஏன் மனுஷன் இவ்வளோ ஆசையை பிடிச்சி இருக்கான், ஆனால் உண்மை என்ன, பழி போடும் உலகம் எங்கே, அந்த அந்த லைன்ஸுமே பயங்கரமாக இருக்கும்.
ம். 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 ஓ.
அதெல்லாம் கேட்கும்போது தான் நமக்கு புரியுது, ஓகே லைஃப்ங்கிறது இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயம், நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி இதுதான் எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரியலைசேஷன்.
ம்.
ஒரு நாளில் வாழ்க்கை இங்கே எங்கும் ஓடி போகாது.
பாட்டு கேட்டு நமக்கு ஒரு அழுகை வரும் இல்லையா, நமக்கு நமக்கே தெரியாம ச்சே இப்படி எழுதியிருக்காங்களேடா அப்படின்னு அந்த ஒரு பாயிண்ட் ஒரு நாள் ஆப்வியஸ்லி.
ம். ம். ஒரு நாள். ஓகே.
கரை வரும் நேரம் பார்த்து கப்பலில் காத்திருப்போம்.
அப்பெல்லாம் இங்கிலீஷ் படங்கள் வந்து முடியிறப்ப அந்த எண்ட் கிரெடிட்ஸுக்கு வந்து ஒரு பாட்டு போடுவாங்களாம். ஸோ அந்த சிம்பனியோ இல்லை இதுவோ ஒரு பாட்டு வந்து தனியாகவே இருக்கும்.
கரெக்ட்.
சரி, அந்த மாதிரி வந்து புதுப்பேட்டைக்கு ஒன்று பண்ணலாம். ஆனால் இது வந்து ஏதோ ஒரு சும்மா ஒரு பாட்டுன்னு இல்லாமல் இந்த படத்துக்குள்ள நம்ம பேசியிருக்கிற லைஃப் இருக்கணும், இந்த படத்துக்குள்ள நம்ம பேசியிருக்கிற லவ் இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த படத்துல இருந்து ஆடியன்ஸ் எடுத்துக்கிற விஷயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு so Yuvan and Selvaraghavan decided to do a song.
டேக் அவே
அங்கே தான் வந்து ஒரு நாளில் வந்தது. ஸோ நிறைய பேர் கேட்டிருப்பாங்க ஒரு நாளில் ஏன் படத்துல இல்லை அப்படின்னு. ஆக்சுவலாக அது படத்துக்கே போடல, அந்த எண்டு கிரெடிட்ஸ்க்காக தான் வந்து அந்த பாட்டு வந்து.
படத்துக்கு போடல,
ஆனால் இப்போ அதோட இம்பேக்ட்.
ஏன்னா 3 பேரும் எழுதுவாங்க.
ம்.
ஆக்சுவலாக செல்வராகவன், யுவன், na muthukumar 3 பேரும் ஒன்றா உட்காந்து அதை ப்ராசஸ் பண்ணுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
அதனால இது செல்வராகவனும் is a great lyricist.
ம்.
கண்முன்னே எத்தனை நிலவு அதெல்லாம் அவர் எழுதின சாங்ஸ்.
ம்.
கண் முன்னே எத்தனை நிலவு காலையிலே.
ஸோ அவங்க ஒரு எல்லாரும் ஒரே ஒரே வைப்ல இருக்கிறனால அவங்களால பெஸ்ட் அவுட்புட் எடுத்துட்டு வர முடியுது.
ம்.
வயதுக்கு வந்த பெண்ணே வாடி முன்னே.
இப்போ நம்ம வந்து அப்படியே வந்து ஒரு காலேஜுக்குள்ள குதிக்க போகிறோம். It is school of na Muthukumar. அந்த காலேஜுக்குள்ள வந்து நிறைய டிவிஷன், நிறைய பிரிவு இருக்கும். அதில் ஒவ்வொரு பிரிவுக்குள்ள போகிறப்பையும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து ஞாபகம் வருதோ அதை நீங்கள் சொல்லலாம்.
ஓகே ஓகே.
ம்.
காதல் பிரிவு, na muthukumar கல்லூரி காதல் பிரிவு.
<laughs> ஓகே.
பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லை.
இல்லையே. ஓ.
இந்த சாங்கே வந்து ஒரு பயங்கரமான சாங்.
ம்.
இது லவ் லைக் காதல் பிரிவில் அவர் எழுதின விஷயங்கள் வந்து பல செக்மெண்ட்ல இருக்கு.
ம். ம்.
அதில் பாதை முடிந்த பிறகும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லை. இன்னைக்கு கூட நான் நினச்சி பார்த்தேன்.
ம்.
காலேஜில் அந்த ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருப்போம், அந்த பொண்ணு மேபி வேற ஒரு பொண்ணை ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. ம்.
பட் இருந்தாலும் அந்த love it is still there.
That.
அதுதான் அவர் அங்கே மீன் பண்ணுறாரு.
ம்.
என்னதான் முடிஞ்சாலும் அந்த பயணம் முடிவதில்லை அப்படிங்கிறது மீன் பண்ணியிருக்காரு.
ம். இந்த டிராவல் என்னைக்குமே ஸ்டாப் ஆகும்.
பூக்கள் பூக்கும் தருணம் ஆதவனே.
அந்த பூக்கள் பூக்கும் தருணம் யாருமே பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
அதை வந்து ஒரு பாட்டோட அந்த லைன்ல வச்சது. Every line needs an appreciation. And <laughs>
ஆமாம், எவ்ரி லைன் கண்டிப்பாக ஒவ்வொரு லைனை பேசணும்னா அது ஒரு ஒரு பாட்காஸ்ட்டாக பண்ணலாம்.
<laughs>
அந்த லெவலில் அதில் கண்டென்ட் இருக்குது. காதல் பிரிவில் ஆல்சோ எஸ்எம்எஸ் வந்து ஒரு ஒரு கரெக்டான டைமில் எனக்கு அவ்வளோலாம் மெட்டஃபரிக்கலாக இந்த உவமையெல்லாம் யூஸ் பண்ணியெல்லாம் எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல்.
ஓகே. மோதிக்கொண்டால் காதல். ம்.
அது ரொம்ப அப்பப்போ யோசிப்பேன், எப்படி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லைன்லேயே ஒரு விஷயத்தை அந்த 5 நிமிஷம் பாட்டில் என்னெல்லாம் கேட்கணுமோ அதை ஒரு 2 லைன்ல பல்லவியிலே அதை க்ளோஸ் பண்ணணும்.
ம். ம். ம்.
பல்லவி தான் ஃபேஸ் ஆஃப் the song சொல்லுவாங்க.
ஒரு கல் ஒரு கண்ணாடி
அது நம்ம அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அந்த ஒரு கான்செப்ட் தான்.
முகத்தில் தெரியும்.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் லைன்லேயே ஆடியன்ஸ்க்கு கிரிப் கிடச்சிரும், இது பாட்டு கேட்கலாம் அப்படிங்கிறது.
ம்.
அந்த ஒரு ப்ராசஸ் ஆஃப் ரைட்டிங் அது லவ்ல வந்து na muthukumar அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணதில்லை.
உடையாமல் மோதிக்கொண்டால் காதல்.
நீங்கள் காதல் கடிதம் எழுத ஆசைப்பட்ட na muthukumar வரிகள். வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பாவை பார்வை மொழி பேசுமே,
பேசுமே. ம். வேரின்றி விதையின்றி விண் தூவும் அது இன்றி இவன் தோட்டம் பூ பூக்குது.
வேறின்றி விண்தூவும் மழையின்றி இது என்ன இவன் தோட்டம் பூ பூக்குது. எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லாம, எதுவுமே இல்லை, வேறு இல்லை, விதை இல்லை, மழை இல்லை, எதுவுமே இல்லாம இப்போ எப்படி இவன் தோட்டம் இந்த பூ பூக்குதுன்னா அது லவ்வால இவனுக்கு நடக்குது.
ம். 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 ம்.
அண்ட் யாருன்னே தெரியாத ஒரு கனெக்ஷன் அவனுக்கு வந்து அதுதான். ஸோ அந்த லைன்ஸ் தான் எழுதுவேன்.
ம். லவ் டசன்ட் நீட் லாங்குவேஜ்ல. அதுவும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க.
லாங்குவேஜே கிடையாது. ஆமாம், இது வந்து அவர் எப்படி அச்சீவ் பண்ணுறாருன்னா ஃபீல்டு ஒர்க், ஒரு பாட்டு எழுதுறதுக்கு முன்னாடி அவர் பார்த்த விஷயமோ, இல்லை போயிட்டு இருக்கும்போது பார்க்குற விஷயமோ, இல்லை இந்த பாட்டுக்காக நம்ம இறங்கி போய் பார்க்குற விஷயம்.
ம். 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 ம்.
இப்போ இதே படத்தில் வாமா துரை மாமாவுக்கு வந்து நார்த் மெட்ராஸ் ஃபுல்லாக சுற்றி பார்த்துருக்காரு, என்னெல்லாம் இருந்திருக்கு அந்த கல்ச்சரில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுறது.
வாமாதுரை அம்மா. ம். ம்.
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி மட்டும் போதுமே அப்படின்னு
இன்று இந்த நொடி போதுமே.
நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை,
எப்பிக்.
ஸ்பெஷல்.
அந்த ஒரு டைம் அவ கூட இருக்கிற டைம் மட்டும் போதும் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
ஸோ கண்டிப்பாக அதுதான் கவிதையாக எழுதுவேன்.
இன்று இந்த நொடி போதுமே.
அடுத்த சாங் அப்பா வாசம். ஏன்னா இது வந்து இது எப்படி எனக்கு கனெக்ட் ஆகும்னா, இந்த ஜோன் எழுதும்போது மட்டும் எல்லா பசங்களுக்கும், இப்போ நம்மள மாதிரி ஏஜ் இருக்காங்க பசங்க இல்லாதவங்களுக்கு கூட, நான் ஒரு 12th ஸ்டாண்டர்ட்லேயே பிறக்க போகிற பையனை நினச்சி கண்ணீர் விட்டுருக்கேன். அந்த லெவல் ஆஃப் லைன்ஸ் இதில் இருக்கு.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இது அப்பா மவனே வாடாங்க, அது கேட்கும்போது நீ ரிலேட் பண்ணிடுவீங்க.
ஆமா. ம்.
நமக்கு ஒரு பையன், அவனுக்காக இந்த பாட்டு அப்படிங்கிறது. na muthukumar அப்பா பிரிவு பாசம் பிரிவில் வந்து நிறைய சாங்ஸ் இருக்கு.
ம்.
அதில் நீங்கள் எழுதுன இந்த சாங் தான், இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் வார்த்தைகள் ஏதும் தேவையில்லை, என் உயிர் அணுவில் வரும் உன்னுயிர் அல்லவா, மண்ணில் வந்த நான் உன்னகல் அல்லவா, உன்னோட ஜெராக்ஸ் தான் நான், உன் அணுவில் வந்த என் உயிரில் வரும் உன் அணு அல்லவா, என்னோட உயிரில் இருக்கிறது உன்னோட அணு தானே, உன் மண்ணில் வந்த நான் உன்னகல் அல்லவா, உன்னோட காப்பி தான் நான், மண்ணில் வந்த உன்னோட காப்பி தான் நான் நீ தான் அப்படிங்கிற ஒரு மேட்ரு.
ம். ம். எவ்ளோ. ம். ம்.
அதே மாதிரி கண்டிப்பிலும் தண்டிப்பிலும் கொதிப்பதும் உன்முகம், காய்ச்சல் வந்து படுக்கையில் துடிப்பதும் உன்முகம் அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அதுதானே என்னோட அப்பாவோட கனெக்ட் ஆகிற லைன்ஸ் அதுதான்.
ம். ம்.
கண்டிக்க மாட்டாருன்னு வச்சுக்கலாம், பட் இருந்தாலும் ஒரு ஒரு அடே அங்கே போகாத அது பண்ணாத அப்படின்னு இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு காய்ச்சல் வந்து படுக்கும்போது அவங்க கொடுக்குற லவ் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது.
ம். எனக்கு வந்து ரீசெண்டாக நான் இப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கெலாம் போவோம்ல, அப்போ நிறைய பேர் அப்பா வந்து என்ன சொல்கிற விஷயம்னா, அவன் எனக்காக வந்து பெருசாக அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்லாம் ஆசைப்படல, அவன் ஒரு வேலைக்கு போயிட்டு அவனை அவனே பார்த்துக்கிட்டானா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அந்த பையன் அப்போ வேலைக்கு ட்ரை பண்ணுற ஒரு பீரியடில் இருப்பான். ஆஃப்டர் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமே பல வீட்டில் அவங்க அப்பா, என் பையன் வந்து யாருடைய தயவும் இல்லாமல் அவன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கிட்டாலே போதும், அதுதான் அது வெற்றி, அது போதுமே அப்படின்றப்ப எனக்கு இந்த பாட்டு தான், கனவெல்லாம் பலிக்குதே கண் முன்னே நடக்குதே.
ஆமாம். ம்
எனக்கு அவங்க சொல்றப்பவே அந்த பையன் அப்படியே அங்க நடந்து போறாரு, இவர் இப்படி சொல்றாரு, எனக்கு அந்த பாட்டு அப்படியே ஓடுது.
கனவெல்லாம் பலிக்குதே,
இவரோட லைஃப்ல அவரோட அப்பாவோட தாக்கம் ரொம்ப, ஏன்னா அவர் வாங்கி கொடுத்த புக்ஸ்ல இருந்து எல்லாத்துலேயுமே அவர் நாலேஜ்.
ம். ரொம்ப ரொம்ப ரொம்ப. ம். ம்.
தமிழாஸ் பேராசிரியர் தானே அவர்.
ஆமா ஆமா.
கண் முன்னே நடக்குதே.
அவருடைய சின்ன வயசுல வந்து அவர் சொல்லுவாரு, ஒரு 10 புக்கு கிடைக்குதுன்னா என்னையும் எங்க அப்பா வித்துருவாரு அப்படின்னு சொல்லி.
என் தோளை தாண்டி வளர்ந்ததனா,
அதான் உண்மையை எழுதும்போது அது நிலைச்சிரும்.
ம். ம்.
என்னைக்கா இருந்தாலும் அது வந்து எல்லாருக்குமே அது வந்து கனெக்ட் ஆயிரும்.
ம்.
என் தோழன் நீ அல்லவா?
சாங் முதல் காதல் பிரிவு.
ஃபர்ஸ்ட் லவ் வாங்க.
பல கோடி பெண்கள் தான் பூமியிலே வாழலாம், ஒரு பார்வையால் மனிதை பறித்து சென்றவள் நீ.
ம். ம்.
நீங்க சொல்லுங்க உங்களோட ஃபர்ஸ்ட் லவ் சொல்லுங்க.
என்னோட ஃபர்ஸ்ட் லவ் வந்து ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, அதான் நம்ம பார்ப்போம், பார்த்துக்கிட்டே இருப்போம், போய் பேச ஒரு பயம் அப்போ அந்த டைம்லலாம். ஸோ அப்போல்லாம் வந்து டவுன் பஸ் ஃப்ரீ பாஸ் இருக்கும் ஸ்கூல்லே. நம்ம பஸ்ஸில் ஃப்ரீ பாஸில் போயிட்டு இருக்கப்ப நம்ம ஒரு ஸ்டாப் இறங்கணும்னா நமக்கு முன்னாடி ஸ்டாப்பு தான் அந்த பொண்ணு இருப்பாங்க. நம்ம என்னைக்காவது போய் பேசணும்னு நினைப்போம். ஆனால் அந்த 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 விஷயம் தைரியமாக போனது கிடையாது. சரி, அப்படியே வருடங்கள் கடக்க கடக்க வந்து என்ன ஆயிடுதுன்னா, அப்புறம் அந்த பொண்ணு வந்து போய் பேசியிருந்தா மேபி கிடைச்சிருப்பாங்களோ என்னமோ. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இன்னொருத்தவங்களோட லவ் ஆகி கல்யாணம் ஆகிலாம் போயிட்டாங்க. உங்களுடைய முதல் காதல்?
என்னோட முதல் காதலுக்கு நிறைய பாட்டு இருக்கு. அதுல வந்து na muthukumar சார் எழுதுனது பையா எல்லா சாங்ஸுமே அந்த டைம் தான்.
ம்.
அது ஏதோ பையா படம் தான், ஏதோ லவ்வுக்கும். ஏன்னா பையா படம் அப்போ எனக்கு கை உடஞ்சி இது வச்சிருந்தாங்க, பிளேட் வச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
அந்த டைம்ல தியேட்டர்ல போய் யுவன் சங்கர் ராஜா நா. முத்துக்குமாருக்கு அப்போ வந்து சவுண்டே வந்து யுவன் சங்கர் ராஜாக்கு இருக்கும், na muthukumar பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் இருக்கும்.
விசில் அடிச்சு. ம். ம்.
ஸோ அந்த ஒரு ஞாபகம் தான். ஸோ அந்த அந்த பாட்டில் எல்லா பாட்டு துளி துளியா இருக்கட்டும்.
துளி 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 மழையாய் வந்தாளே.
அதான் ப்ரோ ஃபர்ஸ்ட் லவ்னு
ஸ்டக் ஆயிட்டீங்க.
ஏனோ கண்கள், ஏனோ நம்ம பேசுனது தான்.
ஏனோ கண்கள். ஆ.
ஏன் ஏனோ கண்கள் அப்படின்னா அதுல வர அந்த மீட்ரு அடி நாக்குல மூக்குல பேச்சுல நூச்சுல தனநானே, அது வந்து அப்போ வந்து ஒரு வெஸ்டர்னைஸ்டா ஒரு மாதிரி ஒரு மாடர்னான ஒரு லவ் சாங் அந்த டைம்ல பிடிக்கும்ல.
ம். ஃப்ரேஸ் அந்த. ஆ. மூக்குல என்ன? ம். ம்.
ஏன்னா அந்த பாட்டு ஏதோ பாத்ரூம்ல எல்லாம் குளிக்கும் போது கேட்டீங்கன்னா நம்மளும் சேர்ந்து பாடுவோம், டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும்.
நம்மளும் சேர்ந்து பாடிக்கிட்டு இருப்போம். நம்ம ஒரு ஆ.
ஒரு லவ் சாங்க்கு டான்ஸ் ஆடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான ஃபீலிங்.
ம். ம்.
ஜாலியாக அந்த பொண்ணை நினைச்சிட்டு பாத்ரூம்ல குளிச்சுட்டே டான்ஸ் ஆடுறது எல்லாரும் பண்ணியிருப்போம் கண்டிப்பா.
ஆமா.
ஏனோ
உங்கள் காதல் கதை வாழும் na muthukumar பாடல்.
ம்.
அகைன் பையா, என் காதல் சொல்ல நேரம் இல்லை, உன் காதல் சொல்ல தேவையில்லை, நம் காதல் சொல்ல வார்த்தை இல்லை, உண்மை மறைத்தாலும் மறையாதடி,
பையா. ம். உன் கையில் சேர ஏங்கவில்லை,
ஏக்கமில்லை, உன் தோளில் சாய ஆசை இல்லை,
ஆசை, நீ போன பின்பும் சோகமில்லை என்று பொய் சொல்ல தெரியாதடி.
பொய் சொல்ல தெரியாதடி. அதான் ஸ்டேட், அதான் என்னோட காதல்.
அடுத்து.
ஓகே, இளமை துள்ளல் பிரிவு என்னோட ஃபேவரட்.
ம்.
எனக்கு வந்து இளமை துள்ளல்ல வந்து நான் மெஸ்மரைஸ் ஆன ஒரு சாங்னா எனக்கு இந்த இங்கிலீஷ் தமிழ் ஒரு மிக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
ஒரு வந்து ஒரு பாஷான இங்கிலீஷ் வார்த்தையும் ஒரு அழகான தமிழ் வார்த்தையும் மிக்ஸ் பண்ணி அதில் வந்து காதல் யானை அப்படிங்கிற சாங் தான் என்னோட யூத்தை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி சாங்.
ம். ம்.
ஏன்னா அந்த டைமில் ரெமோங்கிறது அன்னியன் எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட், எவ்வளோ பெரிய படம் தெரியும்.
ஓ. ம்.
அதில் இந்த காதல் யானை வருகிற ரெமோ, முத்த தந்தத்தில் முட்டுவான் ரெமோ, அப்பள இதயங்கள் பத்திரம் ரெமோ, ரேம்பாக் ரெமோ, பூக்கள் வெடிக்கின்ற ஸ்டன்கன் ரெமோ.
வருகிறான் ரெமோ, முத்த தந்தத்தில் முத்துவன் ரெமோ, ரேம்பாக் ரெமோ.
ஸோ ஸ்டன்கன் இந்த வார்த்தைகள்லாம் வந்து நான் ரேம்ப் வாக்லாம் வந்து ஒரு பாட்டில் இருக்குமா அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ இது எனக்கு அந்த பாட்டு.
அல்ஜீப்ரா இவன் தேகம் அமீபாவாய் உருமாறும், கிங் கோப்ரா இவன் வேகம் குயின் எல்லாம் தடுமாறும்.
அமீபாவாய் உருமாறும், கிங் கோப்ரா குயின் எல்லாம் தடுமாறும்.
ஆமா.
அமீபா, என்ன அமீபா அல்ஜீப்ரா எல்லாம் வருது அப்படின்ட்டு இருக்கும் அந்த சாங்.
<laughs>
அண்ட் ஆல்சோ ஐயர் பொண்ணு
<laughs> மீன் வாங்க வந்தா
லவ் மேரேஜ். சின்ன வயசுலேயே ஓ ஐயர் பொண்ணு மீன் வாங்க வந்தா யாராவது மீன் வாங்க வராங்களா அப்படிலாம் பார்த்துருக்கேன் நான். மேக்ஸிமம் தெரியாத ஒரு விஷயத்தை எழுத விட நம்ம பார்த்து தெரிஞ்சு பழகின விஷயம். இப்போ ஃபர்ஸ்ட் படம் டேரக்டராக வரீங்க, என்ன சொல்லுவாங்கன்னா லைக் எல்லாருமே சொன்னதே வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறியா, உனக்கு என்ன தெரியுமோ அதை பண்ணு, உனக்கு என்ன நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கியோ லைஃப்பில் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோ அதை உண்மையாக பண்ணு.
ம். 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 அது ம்.
அந்த படங்கள்லாம் ஜெயிக்கவும் செஞ்சிருக்கு.
ம்.
ஸோ மேக்ஸிமம் நம்ம எழுதும்போது நமக்கு பார்த்தது நமக்கு தெரிஞ்சதை எழுதணும்னா ரொம்ப கனெக்ட் ஆகும், சிம்பிளாகவும் புரிகிற மாதிரி இருக்கும்.
ஓ.
ஏன்னா லிரிக்ஸ்க்கு தேவையே அவ்வளோதான்.
ம்.
சிம்பிளாக இருக்கணும், மெமரபுளாக இருக்கணும், சவுண்ட் பண்ணுறதுக்கு கேட்குறதுக்கு சூதிங்காக இருக்கணும், ப்ளஸ் மெட்ட உவமை ஒரு நல்ல மீனிங் இருந்தால் போதும் அப்படிங்கிறது.
ஓ.
ஐயரு பொண்ணு மீன் வாங்க வந்தா லவ் மேரேஜ்னு தெரிஞ்சுக்கோ.
முத்துக்குமார் அவர்களும் வாலி சாரும் வாலி ஆயிரம்ல உட்காந்து பேசுறப்ப அந்த டாபிக் ஃபர்ஸ்டே வந்து நம்ம பேசிட்டு இருப்போம். சேலரி பத்தி பேசியிருப்பாங்க.
பேமெண்ட் தான் ஃபர்ஸ்ட் டிஸ்கஷனு.
நான் இப்போ உங்களுக்கு இந்த சேலரி பிரச்சனை உங்களுக்கு எப்படி போகுது?
எனக்கு பிரச்சனை வந்து பெருசாக இல்லை, ஏன்னா என் ஃப்ரெண்டு மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிறதுனால அவனுக்கு என் மேலே தனியாக ஒரு கேர் இருக்கும்.
ம். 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 ம்.
பட் ஜென்ரலாக வந்து லிரிசிஸ்ட்டுக்கு அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய லிரிசிஸ்டாக இருந்தாலும் ஒர்க்கை ஃபஸ்ட்டு வாங்கிடுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது வைக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பேமெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ வைக்கலை அப்படின்னா கூட ஒரு எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஸோ லிரிசிஸ்ட் வந்து என்ன பிரச்சனைனா, மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போது ஒரு மியூசிஷியனாக இருக்கீங்க, you need an instrument, music டேரக்டராக இருக்கீங்க, ஒரு செட்டப் வேணும், கேமராமேனாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ ஒன்று வேணும்.
ம். எக்யூப்மெண்ட் வேணும், அந்த கேமரா. ம்.
லிரிசிஸ்ட்டுக்கு ஒரு பென் பேப்பர் கூட தேவையில்லை.
ம். ஃபோன்.
படுத்துட்டு விட்டத்தை பார்க்காத வாலி சொல்லியிருப்பாரு, படுத்துட்டு விட்டத்தை பார்த்து இப்படியே காலாட்டுறது தான் வேலையா.
<laughs> ம்.
ஸோ எதுவும் பெருசாக எஃபர்ட் இல்லை, இவனுக்கு எதுக்கு இப்போ உடனே காசுங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அதான் வாலி 1000ல ஃபர்ஸ்ட்டு வந்து நா. முத்துக்குமாரும் அவரும் உட்கார்ந்து பேசுறதே இண்டஸ்ட்ரியில பேமெண்ட் எப்படி கொடுக்குறாங்க, எப்படி கேட்டு வாங்கிக்கணும்னு வாலி வந்து நா.
ம். ம். ம்.
முத்துக்குமார்ட்ட ட்ரைனிங் கொடுத்துட்டு இருப்பாரு, எப்படி நீ பேமெண்ட்டை வாங்கணும் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ ஸ்டில் அதே மாதிரி தான் இருக்கு. பேமெண்ட்டு கூட பிரச்சனை இல்லை, கிரெடிட்ஸ் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம். ம்.
இப்போ ஒரு ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே முன்னாடி இப்போ எனக்கு ஞாபகம், நான் பார்த்த ஆடியோ லான்ச்னா நண்பன் ஆடியோ லான்ச் போயிருக்கேன், அப்போ நேரில் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
அப்போ எல்லா லிரிசிஸ்டையும் மேலே ஏற்றி வச்சுட்டு அவங்க சாங்கில் என்னென்ன எழுதியிருக்காங்க, அது மட்டும் இல்லை, அந்த சாங்கில் வாசித்தவங்க எப்படி வாசிச்சிருக்காங்க, ஒரு சின்ன பிபி சவுண்ட் மாதிரி ஒன்று வரும் அதில், அது எங்கேருந்து ரெக்கார்ட் பண்ணாங்க.
ஆமா. ம். ம். ம்.
ஸோ அந்த மியூசிக்கை வடிவமைக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைப்பட்டுச்சோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அது மாறிடுச்சு, ட்ரெண்ட் மாறிடுச்சு. இப்போ டேரக்டர்ஸ்லாம் மேலே ஏறி ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் பேசுகிறாங்க, அது ட்ரெண்ட் ஆகுது.
ம்.
இப்போ ஆடியோ லான்ச்சோட பர்பஸ் மாறிடுச்சு.
ம். The real heroes வந்து music composers and lyricist and musicians பின்னாடி வேலை செஞ்சாங்க.
ஆமாம், அண்ட் ஆல்சோ ஒரு ஃபுல் டைம் லிரிசிஸ்டாக வந்து ஆகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்.
சரி. ம். ம்.
நீங்கள் வந்து லிரிக்ஸ் எழுதி தான் நான் சம்பாரிச்சு என் வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு வர போகிறேன்னா பண்ண முடியாது, நேச்சுரலாக பண்ண முடியாது.
ம். ம். ம்.
லக்கிலி ஒன்று ரெண்டு பேர் பண்ணலாம்.
ம்.
ஆனால் வந்து எவ்வளோ லிரிசிஸ்ட் இருக்காங்க, எல்லாருனாலையும் அது பண்ண முடியாது. Because of industry அப்படி தான் ஒர்க் ஆகுது.
ம்.
உங்களுக்கு அரும்பு மீசை முளைக்கும் போது நீங்கள் பாடும் na muthukumar பாடல்.
ம். ம்.
நான் வந்து லவ்னு பார்க்க முடியாது, நமக்கு ஒரு மாதிரி இந்த பாய்ஸோட கிரவுண்டில் ஃபுட்பால் அந்த மாதிரி தான்.
ம். இந்த ம்.
ஸோ tirunelveli alvada வந்து ரொம்ப அந்த டைமில் வந்து அப்படியே மீசை வந்து அரிச்சாவே அப்படி அந்த ஒரு ஜோன் தான்.
நீங்க உங்க அரும்பு மீசை முளைக்கும் போது பாடணும். <laughs>
ஏன்னா லிரிக் அப்படி இருக்கும், உருட்டு கட்ட சத்தம் கேட்டா சாமிடா ஒரு இருந்துச்சு அடிக்க போறா அப்படி இருக்கும்.
ம். சாமிடா சவுண்டிங்காவும் <laughs>
அந்த சீன் அவரோட விக்ரமோட பெர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும்.
ம்.
அதுல ஒரு விஷயம் வந்து ஹரி சார் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். அந்த நாட்டுக்கால சக்கரை என்ன செக்கு போல சுத்துற. ஸோ நாட்டுக்கார அது என்ன அப்படின்னு உடனே இல்லை அது அங்கே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி அப்ப மொழி அப்புறமா தான் சொன்னார். அது வந்து அவருடைய ஒய்ஃபோட.
அப்படி பண்ணிருக்க கூடாது ஆக்சுவலி.
<laughs>
ஏன்னா அவர் அவ்வளோ கலைநயத்தோட இவ்வளோ விஷயம் பண்ணிட்டு வரும்போது சம்பந்தமே இல்லாம ஒரு மீனிங் இல்லாம ஒரு ஊர் பேரை போட்டு இங்க சக்கரை நல்லா இருக்கும்.
ம். ம்.
நாட்டுச்சால சக்கரை என செக்கு போல சுத்தர.
அவர் எந்த அளவுக்கு டீடைலிங்னா இந்த டியூன் கொடுக்குறப்ப அவர் என்னென்னமோ எழுதுறாரு, இதுவும் ஆகல. நான் லொக்கேஷன் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி ஹரி சார் கூப்பிட்டு போவார். ஸோ அங்கே லொக்கேஷன் பார்க்க வரப்ப என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையுமே. ஸோ அங்கே வந்து நெல்லையப்பர் சாமி இருப்பாங்க,
வேலிய காக்கும் அந்த நெல்லையப்பர் சாமி.
கூடவே வந்து பெண் தெய்வமும் இருப்பாங்க. ஸோ அவங்களையுமே பாட்டில் வச்சிருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் ஊருக்கு வெளியில இருக்கிற
தேவைய தீர்க்கும் அந்த காந்திமதி சாமி.
ஒரு சாங்ல எல்லாத்தையுமே ஒரு ஊரை பத்தி பேசணும்.
எனக்கு அதுல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அந்த ஜெயிலுக்கு பக்கத்துல ரயில்வே ட்ராக் இருக்கும். அதை அவர் நோட்டீஸ் பண்ணி எழுதிட்டு வந்தார். அது மட்டும் ஓகே ஆகல அந்த பாட்டுல. ஸோ கடைசியா சொல்றாரு, இப்படி ஒன்று வச்சுக்கலாமா பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜெயிலு பக்கம் ரயிலுக்கு அந்த ரயில் வந்து சொல்லுவோன்னே அப்படி வச்சுக்கலாம், இது சவுண்டிங் கரெக்டாக இருக்கு.
ரயிலுக்கும்
ஏன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள்ட்ட பாட்டு எழுதுறப்ப எல்லாருமே சொல்றது என்னன்னா, அவர் நம்மளை வந்து ஓகே பண்றதுக்கே ஒரு மாசம் ஆகிடுவார் அப்படின்னு.
ரொம்ப கஷ்டம். ஏன்னா மீனிங் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்.
ம்.
ஃபானட்டிக்ஸ் பார்ப்பார், ஒலிப்பியல் பார்ப்பார்.
ம். ம்.
ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு பாட்டுக்கு.
ம்.
என்ன மாதிரி ஒலிக்குது சவுண்டு, அது கேட்கும்போது மைண்டில் நிற்குதா அப்படின்னு ஹாரிஸ் ஜெயராஜ் அப்போவே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபானட்டிக்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம்.
மீனிங் ஓகே, எனக்கு அது என் பாட்டு இப்படிலாம் கேட்கும்போது கரெக்டாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நெருடலும் இல்லாமல் கரெக்டாக கேட்கணும் அப்படிங்கிறது.
ம். இருக்கணும்.
உங்களுக்கு என்ன பாட்டு அரும்பு மீசை?
எனக்கு வந்து முழுமதி அவளது முகமாகும் அந்த பாட்டு.
முழுமதி அவளது முகமாகும்,
மீனிங்கா ரொம்ப ஒரு மெலோடி, ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ஒரு மெலோடி அந்த டைம்லலாம் வந்து பொறுமையா இழுக்குமா, அதனால அது அந்த விஷயம் எனக்கு
மல்லிகை அவளது மணமாகும்.
ரொம்ப ம்.
அந்த பாட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட். அந்த பாட்டோட ஒரு இன்னொரு வெர்ஷன், பழைய வெர்ஷன் வந்து காலங்களில் அவள் வசந்தம், சேம் அதே பேட்டர்ன் தான்.
ம். ம். ஒரு பெண்ணை ஓமையா எவ்வளவு அழகா வந்து கற்பனையில் வைக்க முடியும்னு சொல்லி இது சொல்லியிருக்காங்க.
காலங்களில்
காலங்களில் அவள் வசந்தம்,
கண்ணதாசன்.
முழுமதி அவளது முகமாகும்,
முகமாகும், மல்லிகை அவளது மனமாகும், மார்கழி மாதத்து அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம்,
இதேதான் காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம்,
கலைகளிலே அவள் ஓவியம்.
மாதங்களில் அவள் மார்கழி.
மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை.
ஆஹா.
சேம். ஸோ முழுமதியேயும் அதுவும் ஆல்மோஸ்ட் அதான்.
கண்ணதாசன் இன்டு
ஆக்சுவலாக அவரே அக்செப்ட் பண்ணியிருப்பார்.
ம் ம்
லைக் நானும் அக்செப்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ வாலி, நா. முத்துக்குமார் அவங்களாம் எழுதுனதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு வார்த்தை எடுத்து எழுதாம எழுதவே முடியாது.
இதயம் ஒரு கண்ணாடி, உனது பிம்பம் விழுந்ததடி.
இதயம் ஒரு கண்ணாடி உனது பிம்பம் விழுந்ததடி கண்ணா, அந்த லைனை வந்து நா.
ம் பிம்பம் விழுந்ததடி. ம்
முத்துக்குமார் எடுத்து எழுதியிருப்பாரு.
ம்
சேம் அதே மேட்டர்ல என்ன என்ன லைன் மறந்துருச்சு.
இந்த நெஞ்சோடு கலந்திடுத அந்த கண்ணாடி என்றும் உடைந்தாலும் கூட பிம்பங்கள் காட்டும்
கரெக்ட், நெஞ்சோடு கண் உங்கள் காட்டும் பார்க்கின்றேன்.
கண்ணாடி என்றும் உடைந்தாலும் கூட பிம்பங்கள் காட்டும் பார்க்கின்றேன்.
முதல் பாடல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜென், என் ஃப்ரெண்ட் சத்யஜித், விஷ்ணு அடவன் எல்லாருமே வந்து சின்ன ஒரு காலேஜ் 2012 இருந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் அவங்க முன்னாடி இருந்தே ஒன்றா இருக்காங்க.
ம் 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 ம்
நான் வந்து காலேஜில் தான் இன்ட்ரடியூஸ் ஆகிறேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து கேட்டான், இந்த மாதிரி நடிக்கிறியாடா அப்படின்னு கேட்டான்.
ம் ம்
நடிக்கிறதுக்கு தான் வந்தேன். ஸோ ஒரு 4-5 இயர்ஸ் ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கிறது தான் என் வேலை.
ம்
ஸோ விஷ்ணு அடவன் கூட பைக்கில் போகும்போது ஜென்னுக்கு அவன் மியூசிக் எழுதிட்டு இருப்பான்.
ம் ம் ம்
இன்னொரு ஃப்ரெண்ட் இருந்தான், சத்யஜித்னு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான், அவனும் மியூசிக் பண்ணிட்டு இருந்தான். ஸோ விஷ்ணு ஒவ்வொரு பாட்டும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பான். அவன் எப்படி எழுதுறான், என்ன எழுதியிருக்கான் அப்படிங்கிறது எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவான் விஷ்ணுவோட.
ம் ம்.
ஸோ எல்லாம் ஒன்றா தங்கி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல நம்ம தமிழ் ஃபோக்கு தான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் நான் எழுதின சாங்.
ஏய்.
அது வந்து எனக்கும் ஒரு லவ் ஃபெயிலியர், அவனுக்கும் ஒரு love failure.
<laughs>
My life journey பல பாத மாறி முட்டு.